ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள்லாம் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆல்ரெடி ஒரு முக்கியமான நாளானது வந்துருச்சு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு சிறப்புனா ஆவணி பௌர்ணமியானது வந்தது. பௌர்ணமி அன்னைக்கு கிரகணமும் நடந்தது. பௌர்ணமியுடைய சூத காலமானது அடுத்த 15 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட வகையில் தலையெழுத்தை மாற்றும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த 15 நாட்கள் நடந்து பயன்பெறுங்க. இந்த 15 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், அதை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த 15 நாட்கள் கடன் தீர ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால எந்த அளவுக்கு கடன் தீரும் அப்படிங்கிறதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி நிறைந்த பௌர்ணமியாக வந்தது, ஆவணி நட்சத்திரத்தோடு வந்தது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகண நாளாக அறிவியல் ரீதியாக வந்ததாக சொல்லப்படுது. ரெட் மூன்கிற மாதிரி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வந்ததாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவியதாகவும் அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த 15 நாட்கள் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவொளியின் பேராற்றல் நிறைந்திருக்கும். அதனால் இந்த 15 நாட்களில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர இந்த 15 நாட்களில் ஏதாவது இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் கைகளால் வாயிலா ஜீவன்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்கிறது தான். அதுவும் காக்கைக்கு குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசகம் கேட்டு 2 பேர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுங்க. அதிலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் கொடுத்தா நல்லது என்று சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இறை தேடி வரும்ல, குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் இருக்குல்ல, அதுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு போங்க. குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் கையால் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டி என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலை வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்கள் எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் அன்றோடு உங்கள் கர்ம வினைகள் தீர்ந்து அன்றோடு உங்கள் கஷ்டம் கடன் சுமையெல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. பௌர்ணமியுடைய இந்த 15 நாட்கள் ஏதாவது ஒரு நாள் இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தாலும் 100 எறும்புகள் அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமமாகும். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசையுடைய 15 நாட்களில் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும். வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த டைம் நீங்கள் இரவு நான் சொன்ன மாதிரி நிலைவாசல் இனிப்பு பொருளை தூவி விட்டு மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும் போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டில் போட்டு விடுங்க. ஆனால் நேர்மையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதாவது எறும்பு அதை எடுத்து செல்கிறோம், அதனால் அதை நம்பி வந்து ட்ரை பண்ணுங்க. இதை செய்யும்போது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நல்லது நடக்கும். ஸோ இதுதாங்க உங்கள் ராசிக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து பெறுவீங்கிறத சொல்கிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை எதிர்த்து கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு இந்த 15 நாட்கள் யோகமாக இருக்கும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதி உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுக்கல் வாங்கல ஏற்பட்ட நெருக்கடி முடிவுக்கு வரும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களை தாக்காது. நீண்ட நாள் கனவுகள் நினைவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதுவும் இந்த டைம் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் ஆதாயம் தரும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு உருவாகும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியாளர்களுக்கு மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தாய்வழி உறவுகள் வகையில் ஆதரவு முயற்சிகள் வெற்றியாகும். நீண்ட முயற்சி இப்போது முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட இடைவேளை விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் அடைங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி அனுசம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 15 நாட்கள் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்த உங்கள் ராசியை வந்து 10ஆம் பார்வை மூலம் நெருக்கடி தந்த சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். உடல் பாதிப்பு விலகும். தாய்வழி உறவுகளோடு ஏற்பட்ட பகை நீங்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். விரைய செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின் நிம்மதியான உறக்கம், மனதில் சந்தோஷம் என்ற நிலை உண்டாகும். சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். 10வது இடத்துல சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். மேலானவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு கிடைக்கும். நெருக்கடிகளை உண்டாக்கி வந்த கடன்கள் அடைப்படும். இந்த மாதிரியான நிலை உங்களுக்கு உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேகமாக செயல்பட்டு எண்ணியதை அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் மிக யோகமானதாக இருக்கும். அதுவும் உங்கள் லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்துக்கு சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய ஏஜென்சி கிடைக்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்ப்பு, போட்டி இந்த மாதிரி நிலையெல்லாம் மாறும். ராஜகிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழியில் சலுகை, அனுமதி கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி முடிவுக்கு வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை தேடி வந்தவர்களுடைய முயற்சி வெற்றியாகும்.
வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். வரவேண்டிய பணம் வரும். நீண்ட இடைவேளைக்கு பின் உங்கள் வாழ்வில் இந்த டைம் வசந்தமாக இருக்கும். எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க, புதிய வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காம பண்ணுங்கள். நன்றி.